வணக்கம் பிக் ஷாட்ஸ் மக்களே, காலையிலே கிளம்பி வந்துட்டோம் தேருக்கு. திருவாரூர் தேர் மாதிரி இதுவும் வந்து ரொம்ப பரபரப்பாக இருக்கும் தஞ்சாவூர் தேர். இப்போ கரெக்டாக எங்கே இருக்கோம் அப்படின்னா நால் வீதி, தெற்கு வீதி, மேலே வீதி இந்த மாதிரி இருக்கும்ல, அதில் வந்து நாலு வீதி. எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் தேர் பக்கத்தில் போவோம், அதுக்கப்புறம் அப்படியே வந்து வந்துடலாம். ஏன்னா எக்யூப்மெண்ட்ஸ்லாம் ரொம்ப சேஃபாக வச்சுக்க வேண்டியதாக இருக்குது. செமையான கூட்டம் காலையிலே, வேறு லெவல் கூட்டம். எந்த அளவுக்கு தேருக்கு பக்கத்தில் போக முடியுமோ போவோம். ஏழு மணிக்கே ஆரம்பிச்சிருச்சு அந்த தேர், ரொம்ப கொஞ்சம் லேட்டு. எந்த அளவுக்கு பக்கத்தில் போக முடியுமோ போயிட்டு தேரை காட்டிட்டு வந்து கிளம்பலாம். இந்த என்ட்ரன்ஸில் நிற்கிதாங்க தேர். நான் தேரை பார்த்துட்டேன், இங்கே நிற்கிது ஃப்ரண்ட்டில். இழுத்துட்டு இருக்காங்க எல்லாரும். ஆக்சுவலாக இந்த ரோட்டில் தான் வருமா. அங்கே வருங்க தேர், பார்த்துட்டீங்களா? அதுக்குள்ளே ஒரு வண்டி வந்து மறைச்சிருச்சு. இந்த கூட்டத்தில் உங்கள் நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்கள பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். தஞ்சாவூர்லேருந்து நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா I'm from தஞ்சாவூர்னு போடுங்க. தஞ்சாவூரில் யாராவது தேர் பார்க்க வந்துருக்கீங்க, நம்ம லைவையும் அப்படியே ஷேர் பண்ணி விட்ருங்க, மற்றவங்களும் பார்க்கட்டும். இந்த வண்டி தாங்க எல்லாத்தையும் மறைக்குது. இதுக்கப்புறம் தேர் தெரியும் பாருங்க. டன் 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 டன். அமைதியாக ஒரு செகண்ட் நின்று காட்டிடுறேன் தேரை, அதுக்கப்புறம் போகலாங்க. அதான் தேர். அவ்வளோ தூரம்லாம் போக முடியுமான்னு தெரியலையே கூட்டம். அப்புறம் கொஞ்சம் வந்துங்க. ஏன்னா மைக்கெல்லாம் போட்டிருக்கேன் நான். மைக்கு, இதில் உள்ள அந்த ரிசீவர் அட்டாச்மெண்ட்டு எல்லாத்தையும் வச்சுட்டு கூட்டத்துக்குள்ளே எப்படி போகிறேன்னு தெரில. இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். லாங்காக வரும்னு நினைக்கிறேன். இந்த இந்த வீதி வந்து ரொம்ப லாங்காக வரும். லாங்காக வந்து நாலு வீதியும் சுற்றி வர்றதுக்கு மதியானம் பன்னெண்டு மணி ஆயிருமா. நம்ம அவ்வளோ தூரம்லாம் வெயிட் பண்ண தேவையில்ல. இங்கே எப்படின்னா, இங்கே திருவாரூர் மாதிரி மக்கள்லாம் பொறுமையாக இருந்து இருந்தெல்லாம் இழுக்க மாட்டாங்க. வருவாங்க, கொஞ்சம் தூரம் இழுப்பாங்க, அப்படியே போயிடுவாங்க. வந்துக்கிட்டு இருக்கு இது. அதுமாரி இந்த இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நாலு வீதியிலையும் நிறைய அன்னதானங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, ஏகப்பட்டது கொடுப்பாங்க. இந்த வந்துருச்சு பாருங்க கிட்ட.
தேர் கிட்ட வர வர நம்ம கூட்டம் ரஷ் அதிகமாக இருக்கும். இதில் நாதஸ்வர கச்சேரியெல்லாம் இதில் போயிட்டுருக்கு. டான்ஸ் ஆடிட்டு இருக்கு. இதில் முளைப்பாரியெல்லாம் போகுது. இதெல்லாம் ரொம்ப இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸுங்க இங்கே முளைப்பாரிலாம். இங்கே காவடி மாதிரி வருது பாருங்க, மயில் மாதிரிலாம் போட்டிருக்காங்க. தேர் பக்கத்தில் வந்துட்டு நம்ம தான் தேருக்கு பக்கத்தில் வந்துட்டோம் வந்துட்டோம் ஆல்மோஸ்ட் பக்கத்தில். ஏரியாவே களை கட்டி நிற்கிது பாருங்க, வேற லெவலாக இருக்கும். இல்லை எவ்வளோ கூட்டம். ஆனால் நம்ம திருவாரூர் தேர் மாதிரி இந்த தொடர்ந்து கூட்டம் இருக்கும், ஒரே கூட்டம் இருக்குங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லாரும் தேரை பார்த்துக்கோங்க. ஏன்னா நான் அப்போ அங்கே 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 போயிடுவேன், நான் ஃப்ரண்ட்டில் போய் அங்கே போயிடுவேன். கூட்டத்தில் நம்ம மாட்டிட்டா நம்ம வண்டி எடுக்க முடியாது. வந்துட்டே இருக்கு. அது மாதிரி பெரிய காவடி மாதிரி ஒன்று வருது பாருங்க, அதுக்கு பின்னாடி தான் தேர் வருது. ம் சாமி பார்க்காதவங்க சாமி பார்த்துக்கோங்க. ஓகே, இங்கே வர்றாரு பாருங்க.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் வட்டம் திருச்செந்தி அருகிலுள்ள பாசாறு என்கின்ற கிராமத்தில் மிக பழமை வாய்ந்த ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட சிவாலயத்தில்.
அப்படியே நம்ம பொடி நடையாக நடந்து அங்கே போயிடலாம். ஏன்னா அங்கே போயிட்டுனா நம்மளால வண்டி எடுக்க முடியாது.
சோழர்களாலும் கட்டப்பட்ட முகலாயர்களால் தகர்த்தப்பட்ட சிவாலய திருப்பணியானது நடந்துகிட்டு இருக்குதுமா. உங்களால கொஞ்சம் காணிக்கப்படுங்கம்மா. நீங்கள் கொடுக்கும் நீங்கள் கொடுக்கும் காணிக்கையானது.
இது என்ன இவ்வளோ ஸ்பீடாக வருது சாமி, நல்லா ஸ்பீடாக வருதுங்க. நம்ம அப்போ ஸ்பீடாக போவோம். கோலாட்டம்லாம் ஆடுறாங்க. இது முளைப்பாரி சிவன் மாதிரியே செஞ்சுருக்காங்க பாருங்க. சபா நின்று வேடிக்கை பார்க்குறவங்க கூட தான் நிறைய இருக்கும். நீங்களும் எல்லாரும் தஞ்சாவூர் தேரை பார்த்துங்க. நிறைய காவலர்கள்லாம் வந்திருக்காங்க க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக. ரெகுலரான இழுக்கிற மாதிரி இருக்காது, அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பர்சன்ஸ் வந்து இழுத்துக்கிட்டே இருப்பாங்க கொஞ்சம் கொஞ்சமாக தேரை. இது வந்து மேலே வீதி, அடுத்தது வந்து வடக்கு வீதி போவோம், ரைட்டு போய் வடக்கு வீதி, அங்கே வந்து தெற்கு வீதி, எல்லாத்தையும் சுற்றி திருப்பி நேரம் அங்கே தேர் அங்கே நிலைக்கு வரதுக்கு மதியானம் பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிடுமா. சபா ஓரளவுக்கு ஃப்ரீயான ஸ்பேஸுக்கு வந்துட்டேன். ஏன்னா அங்கே தான் வந்து கூட்டம் அதிகம், க்ரௌடு அதிகம். நம்ம அப்படியே நவுந்து வந்துக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா ஒரு இடத்துல மாட்டிக்குவோம். சித்திரை தேர் திருவிழா இதுதான் பார்த்துங்க. தஞ்சாவூர் தேர்னு நான் வந்து டைட்டிலில் போட்டிருப்பேன். உண்மையான கண்டென்ட் வந்து இதுதான். பெரிய நாயகி அம்மன் உடனுரை அருள்மிகு பெருவுடையார் திருக்கோவில் சித்திரை தேர் திருவிழா. நம்ம பெரிய கோவிலுக்குள்ள தேர் இது வந்துருச்சு. ஆல்மோஸ்ட் தேர் இங்கே வந்துட்டு இங்கே பாருங்க எவ்வளோ தூரம் வந்துட்டு தெரியுதா? இங்கே பாருங்க, இங்கே வந்துருச்சு. சீக்கிரம் வந்துடும். ஏன்னா உங்களுக்கு ரோடு பேசேஜ் கம்மி. அதுமாரி நான் தான் இழுப்பேன் நீ தான் இழுப்பேங்கிற மாதிரிலாம் க்ரௌடு கிடையாது. அழகாக இழுத்துட்டு மக்கள் வந்துட்டே இருக்காங்க. ஆல்மோஸ்ட் தஞ்சாவூர் மொத்த தஞ்சாவூருமே இன்னைக்கு இங்கே வந்துட்டு போயிடுவாங்கங்க. நீங்கள் தஞ்சாவூர்லேருந்து நம்ம வீடியோஸ் பார்த்தீங்கன்னா I'm from தஞ்சாவூர்னு கீழே மென்ஷன் பண்ணுங்க. வெயிலும் வந்து அப்படியே மாடரேட்டாக இருக்குது. வெயில் ரொம்ப ஷார்ப்பாலாம் இல்லை. பல்லாக்கு இங்கே வந்துருச்சு, பக்கத்தில் வந்துட்டு. என் மைக்கில் தாங்க வேர்வையெல்லாம் சொட்டுது. ஐயோ, பக்கத்தில் வந்துட்டு நம்ம போவோம். ரெகுலர் பண்ணியெல்லாம் நம்மளால வந்து கண்டினியூஸாக தேர் பக்கத்தில் போய் எடுக்க முடியாது. ஏன்னா நான் தேரை வந்து ஃப்ரண்ட்டில் விட்டுட்டேன் அப்படின்னா நான் பின்னாடி கூட்டத்தில் மாட்டிப்பேன். நிறைய கூட்டம் வந்து போயிட்டே இருக்காங்க பாருங்க. இவங்களாம் அப்படியே என்ன பண்ணுவாங்க, போய் தேர் வடம் பிடிச்சி கொஞ்சோண்டு இழுத்துட்டு திருப்பி அப்படியே ரிட்டர்ன் ஆகிடுவாங்க. ஆக்சுவலாக இன்னைக்கு வரணுன்னே வந்ததுங்க. ஒரு ரெண்டு மூணு நாளாக எனக்கு தூக்கமே இல்லை. நான் நைட்டு கூட ஒரு லைவ் போட்டிருப்பேன் கரண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி காலையிலேயே அஞ்சரை மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளிச்சு கிளம்பி வந்தாச்சு. அப்படியுமே இது லேட்டுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் வந்திருந்தோம்னா தேர் இழுக்கிறதுக்கு முன்னாடி தேரை பக்கத்தில் போய் பார்த்துருந்துருக்கலாம். பட்டு கொஞ்சம் லேட் பண்ணிட்டோம். கமெண்ட் யாரோ போட்டிருக்கீங்க. தர்மால் சர்வீஸ், காலை வணக்கம் நண்பா. காலை வணக்கம். வணக்கம் அண்ணா, I'm from Malaysia. What festival? Chithirai Ther, Thanjavur பெரிய கோயிலுக்குள்ள தேர், சித்திரை தேர். க்ரௌட்லாம் ஓரளவுக்கு போயிட்டுருக்கு. அப்படியே இங்கேருந்து அங்கே பார்த்துக்கோங்க வேணா. எவ்வளோ தூரம் வந்துட்டேன் நான். ஆக்சுவலாக எல்லாம் இவங்க தான். ஆக்சுவலாக இந்த வீதி இருக்குல்ல, இந்த வீதியில் வந்து குறைஞ்சது ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது கோயில் வரைக்கும் இருக்கும். இந்த ஒரு வீதியில் மட்டும், மேலே வீதியில் மட்டும்.
அதுலேருந்து ஃப்ரண்ட்லேருந்து ஃப்ரண்ட்டில் ஒரு என்ட்ரன்ஸில் ஒரு கோவில் இருக்கும், ஒரு பூக்கடை இருக்கும், ஆப்போசிட்டில் வந்து ஒரு கோவில் இருக்கும். அதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கோவில் தான். இந்த பாருங்க, நம்ம நிற்கிறதும் ஒரு கோவில் வாசல் தான். இங்கே ஒன்று நிற்கிது, இங்கே ஒரு கோவில் இருக்கா, இங்கே ஒரு கோவில் இருக்குது பாருங்க. அதுமாதிரி அந்த கடைசியில் மூலாஞ்சநேயர் கோயில்னு சொல்லிட்டு அந்த கடைசியில் ஒரு கோவில் இருக்கும். ஆக மொத்தம் அதில் வந்து ஒரு பதினஞ்சு கோவில் கிட்ட இருக்கும் இந்த சீரீஸ்லேயே, இந்த ஒரு ஒரு வீதியிலேயே. எங்கே வந்து கொண்டு இருக்கிறது? ஐயங்குளம் தாண்டிடுச்சு. ஐயங்குளம் தாண்டி இப்போ வந்து ஆமாம் கரெக்டாக ஐயங்குளம் தாண்டி வந்துட்டு இருக்கு. காலை வணக்கம். நான் வேர்த்து விறுவிறுத்து போயிட்டேன். லைவ்னா அப்படிதான். ஏன்னா ஒவ்வொரு தேர் திருவிழா லைவ்லையும் போய் நம்ம இப்படி தான் வந்து மாட்டுவோம். எதிர் வெயில் இப்படி அடிக்குது வெயில். இங்கேருந்து தேர் போய் இந்த வீதி சுற்றி அப்படியே நாலு வீதியில் அப்படியே சுற்றி வந்துடும். தெற்கு வீதி வந்து அப்படியே வந்துடும். செமையாக இருக்கும். ஆனால் செமையாக இருக்கும். ஆனால் சீக்கிரம் வந்து முடிச்சிருவாங்க தேரை. அதான் இங்கே சூப்பர். இவ்வளோ தூரம் வந்துருச்சே, நான் நினைக்கவே இல்லை டக்குன்னு இவ்வளோ தூரம் ஓடியாருன்னு. அங்கே பாருங்களேன், இங்கே பாருங்க எங்கே வந்துருச்சுன்னு. நம்ம நடந்து இப்போ வந்தோம்ல, அந்த டிஸ்டன்ஸ் வந்துருச்சு. முளைப்பாரி, அதுக்கு முன்னாடி வந்து அந்த மேலவாத்தியம், அதுக்கு பின்னாடி வந்து முளைப்பாரி வண்டி, அதுக்கு பின்னாடி பல்லாக்கு பெரிய சாமி வர்றது, அதுக்கு பின்னாடி தேர். போகிறவங்க இப்போ எல்லாமே இவங்க எல்லாமே வந்து வடம் பிடிச்சி இழுத்துருப்பாங்க. இழுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க திருப்பி. இன்னும் அங்கே போகும்போது கொஞ்சம் உச்சி வெயிலாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கூட்டம் குறைஞ்சிரும். கூட்டம் குறைஞ்சி அந்த டயத்துக்குன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, செட் ஆஃப் பீப்புள்ஸ் இருப்பாங்க, அவங்க வந்து இழுப்பாங்க. சூப்பரில். யார் யாரெல்லாம் தஞ்சாவூர் சித்திரை தேரில் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ கீழே வந்து கமெண்ட் போடுங்க. தஞ்சாவூர்லாம் தஞ்சாவூர்லேருந்து யாராவது நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா I'm from Thanjavur அப்படிங்கிறதையும் வந்து மென்ஷன் பண்ணுங்க. இன்னும் பீப்புள்ஸ் போயிட்டே இருக்காங்க, இன்னும் போகிறாங்க பாருங்க. எவ்வளோ பீப்புள்ஸ் அப்படியே போகிறாங்க. இங்கேருந்து அங்கே போகிறாங்க, அங்கே போயிட்டு இழுத்துட்டு அப்படியே வந்துடுறாங்க. பாட்டி யாரையோ கூப்பிடுறாங்க இங்கேருந்து. இன்னும் அங்கெல்லாம் பாருங்க, பேரிகார்டெலாம் போட்டாங்க. அந்த மண்டபத்துலலாம் மக்கள் ஏறி நிற்கிறாங்க. ஏகப்பட்ட கூட்டமாக இருக்குது. மைக்கை வேற கையில் வச்சுக்க முடியல. நான் பேசுறது கேட்குதா? மைக்கை ஒரு சேஃப்டியான இடத்துல வச்சிருக்கேன். தண்ணி லாரிலாம் நிற்கிது, குடிநீர். இந்த மாதிரி இந்த ஏரியா ஃபுல்லாக சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அன்றைக்கி நிறைய இடங்கள்ல சாப்பாடு கொடுப்பாங்க, அன்னதானம் அது இதுன்னு ஏகப்பட்டது இருக்கும். யாரோ கால் பண்ணிட்டாங்க. ஸோ எப்போ நம்ம லைவ் போனாலும் ஏதாவது கால் பண்ணி தான் ஆகணும். இந்த இடத்துல வந்து பேரிகார்டெலாம் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல பேரிகார்டு போட்டிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வடக்கு வீதியோட என்ட்ரன்ஸு, வந்து திரும்புகிற இடம். இது மூல ஆஞ்சநேயர் கோயில். ஆஞ்சநேயர் கோயில் தான் இந்த இடம் வந்து மூல ஆஞ்சநேயர் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கேயே உங்களுக்கு போர்டெலாம் வச்சுருக்காங்க பாருங்க, தேர் திருவிழா போர்டெலாம் வச்சுருக்காங்க. ஃபோட்டோகிராஃபர்ஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க தேரை ஃபோட்டோ எடுக்க. அதேமாதிரி இந்த மண்டபத்தில் இதெல்லாம் நின்று பார்க்குறாங்க பாருங்க. நாலு கால மண்டபம் மாதிரி இருக்குல்ல, இதெல்லாம் நின்று பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி தான் வரும். இப்போ தேர் இங்கே தான் வந்துட்டு இருக்கு. இந்த இடத்த கிளியர் பண்ணிட்டு அப்படியே வந்து இந்த பேரிகார்டெலாம் எடுத்துட்டு இங்கே திரும்பிடும். திரும்பி நம்ம நேராக அப்படியே அந்த இடத்துக்கு போயிடும். இந்த ரோட்டில் கொஞ்சம் தூரம் போவோம். இதில் எவ்வளோ வந்து உங்களுக்கு அன்னதானம் கொடுக்குறாங்கன்னு பாருங்க. இதுலேயே பாருங்க, இந்த லைனே வந்து அன்னதானத்துக்கு தான் நிற்கிறாங்க. ஃபுல்லாக அப்படியே இந்த வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க, அன்னதானம் கொடுத்துட்டு இருக்காங்க. அங்கே போட்டுருக்கு பாருங்க வடக்கு வீதி அப்படின்னு சொல்லிட்டு. இது வடக்கு வீதி. இதுக்கு நேரில் அங்கே பேரலாக இருக்கிறது வந்து தெற்கு வீதி, வடக்கு வீதி. இது பிக் டெம்பிள் கார் பக்கத்தில் போய் காமிங்க ப்ரோ கொஞ்சம். பிக் டெம்பிள் எங்கே இருக்கு, நான் எங்கே இருக்கேன்? <laughs> ரொம்ப தூரம் ப்ரோ அது. பாருங்க, அன்னதானம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபுல்லாக புலாவு சாதம், புலாவு சாதம், புலாவு சாதம் அது இதுன்னு சொல்லிட்டு நீ ஃபுல்லாக அன்னதானமாக தான் இருக்கும். நிறைய பேர் வாங்கி நிற்கிறாங்க இங்கே. செலிப்ரேஷன் மோட் அப்படிங்கிறத தாண்டி கடைகள்லாம் வந்து ரொம்ப இல்லை பாருங்க. இந்த விளையாட்டு ஜாமான் கடை அது இதெல்லாம் ரொம்ப இல்லை பாருங்க. சும்மா அந்த ஸ்டாண்டில் வச்சுட்டு நிற்கிறவங்க மட்டும்தான். அது செலிப்ரேஷன் அப்படிங்கிறத தாண்டி எல்லாருமே வந்து ஒரு பேட்டர்னாக வந்து ஒர்க் பண்ணுறாங்க. எப்படின்னா இழுக்கிறவங்க கரெக்டாக வந்து போயிடுறாங்க, மற்றவங்களுக்கு வழி விட்டுட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் வந்து போயிடுறாங்க. கூட்டம் வந்து ஒரு மாதிரி நார்மலாக கண்ட்ரோலபுளாக தான் இருக்குது. மக்கள் நிறைய பேர் வந்துட்டு போகிறாங்க. கூட்டம் வந்து அடுத்தடுத்த செட்டு செட்டாக உள்ளார வந்து வராங்க. பட்டு இது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து கண்ட்ரோலாக இருக்காங்க. பேட்டர்ன் வந்து கண்ட்ரோல்டான பேட்டர்ன். ஒருத்தங்க வராங்க, ஒருத்தங்க உள்ள போகிறாங்க, ஒருத்தங்க வராங்க உள்ள போகிறாங்க. அது நல்லா கண்ட்ரோல்டாக இருக்குது. அதேமாரி அன்னதானங்கள் நிறைய இடங்கள்ல பண்ணுறாங்க. இந்த சாதாரணமாக நீர்மோர் பந்தல் அந்த மாதிரிலாம் வந்து போடாமல் சாப்பாடாகவே நிறைய பேர் வந்து நிறைய இடங்கள்ல கொடுக்குறாங்க. ஃபுல்லாக சாப்பாடு தான். இங்கே ஃப்ரண்ட்டில் இது ஒரு கடை தான், ஒரு இதுதான், ஒரு இடம் தான் காட்டியிருக்கேன் அன்னதான இடம். அப்படியே நேராக போனீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து பேனர் வச்சு அன்னதான கூடம் அன்னதான கூடம்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது லைன் லைனாக நிற்பாங்க, கூட்டம் கூட்டமாக நிற்பாங்க. இந்த அங்கெல்லாம் பாருங்க நின்று சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அங்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. சின்ன சின்னதாக வந்து கொண்டு வந்து வச்சு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க நிறைய இடங்கள்ல. ஏன்னா தஞ்சாவூர் பீப்புள்ஸ் எல்லாருமே வராங்கல்ல, அது இது பண்ணிட்டு கொண்டாந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம வண்டி எங்கே ஓடணும்னு தெரியல. ஏதோ ஒரு வீட்டு வாசல்ல சொல்லிட்டு போட்டுட்டு வந்தேன் அந்த கடைக்கு.
Prabha Priya hi hi bro. Temple car பக்கத்தில், அது காமிக்க முடியாது. கொடி மரத்துக்கு எப்போ வரும் ப்ரோ? வரும், சுற்றி பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிரும்னு நினைக்கிறேன். பன்னெண்டு மணிக்கு இப்போ சுற்றி வர்றது பன்னெண்டு மணின்னு சொல்லியிருக்காங்க. வந்துடும், ஆல்மோஸ்ட் டைம் ஆகிடும். இதான் வந்து உங்களுக்கு சித்திரை தேர் திருவிழா. கூட்டம்லாம் வந்து ஜெகஜோதியாக சூப்பராக வந்து தேர் வந்து போயிட்டுருக்கு. மதியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் நல்லா கலகலப்பான கூட்டம் தான் வந்து போகும். சூப்பராக வந்துருக்கும். யார் யாரெல்லாம் வந்து தஞ்சாவூர் தேரில் கலந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ கீழே வந்து மெசேஜ் பண்ணுங்கள். தஞ்சாவூர்லேருந்து நம்ம வீடியோஸ் பார்த்துருந்தீங்க அப்படின்னா I am from Thanjavur அப்படின்னு சொல்லிட்டோம் நம்ம வீடியோ கீழே வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஃபோட்டோஸ் அந்த மாதிரி தேரோட ஃபோட்டோஸ் கிளியராக எடுத்திருந்தீங்க அப்படின்னா அதை நம்ம வீடியோ கீழே கமெண்ட்டில் வந்து ஃபோட்டோவாகவே வந்து கொடுங்க. Okay, stay tuned, take care, bye.